அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான மீன் குழம்பு எங்கள் அம்மா ஸ்டைலில் எப்படி வச்சாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மண் சட்டியை ஹீட் பண்ணிக்கிட்டாங்க ஃபஸ்ட்டு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். இப்போது எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வெந்தயம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் சேர்த்துக்கலாம். அது கூட 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு பழுத்த தக்காளி சேர்த்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டால் போதும். அது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்காங்க, அதை சேர்த்துக்கலாம். பாதி தக்காளியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்குறதால குழம்பு நல்லா திக்காக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே மாங்காவும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புனா மாங்காய் இல்லாமல் செஞ்சால் டேஸ்ட்டே இருக்காது. அது கூட இப்போ தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சிடலாம் மூடி போட்டு. இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போது மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மீன் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி தேங்காய் தக்காளிலாம் அரைச்சி வைக்கிறதால ரொம்பவே மணமாகவும் இருக்கும். ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ரொம்பவே டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.